Rathiname-8 அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது மருதாணி இலையை பற்றி தான். மருதாணி இலை நல்லதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் வியக்க அளவிற்கு இவ்வளோ நல்லதுன்னு நமக்கு இவ்வளோ நாளாக தெரியாமல் போச்சு அப்படின்னு நினைப்பீங்க இந்த பதிவை பார்த்ததுக்கு. மருதாணியில் மகாலட்சுமியும் ஸ்ரீமன் நாராயணனும் வாசம் செய்வதாக ஐதீகம் உள்ளது. எந்த ஒரு வீட்டில் மருதாணி செடி வீட்டின் முன் வாசலில் வைத்திருக்கிறார்களோ அந்த வீட்டில் செல்வம் அதிகமாக பெருக வாய்ப்புகள் இருப்பதாக சாஸ்திரங்கள் குறிப்பிடுகிறது. ஆன்மீக ரீதியாக மகத்துவம் வாய்ந்த அற்புதமான மருதாணி செடி மிகவும் விசேஷமானது. ஜோதிடத்திலும் மருதாணிக்கு தனி சிறப்பு உண்டு. இத்தகைய சிறப்புகள் வாய்ந்த மருதாணி செடியின் இலையை காரிய வெற்றிக்கும் உடல் ஆரோக்கியத்திற்கும் கூட பயன்படுத்தலாம் என்று நம்ம எத்தனை பேருக்கு ஜோதிட சாஸ்திரத்தில் தோஷங்களை போக்க மருதாணி செடியை நட்டு வளர்க்க சொல்வார்கள். மருதாணியில் மகாலட்சுமி மட்டுமல்ல, விஷ்ணு பகவானும் வாசம் செய்கிறார். இதனால் பெண்கள் மட்டுமல்ல, ஆண்களும் தாராளமாக மருதாணியை இட்டுக்கொள்ளலாம். ஆண்கள் மருதாணி இட்டுக்கொள்வது அவமானத்திற்குரியது இல்லை. இயற்கையாகவே கிடைக்கும் மருதாணி ஆண் பெண் என்கிற பேதம் இல்லாமல் யார் வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம். ஒரு சில ஆண்கள் மட்டும் சிறிதளவு மருதாணியை உள்ளங்கையில் வட்டமாக வைத்துக் கொள்வதை பார்த்திருப்போம். இது மிகவும் நல்ல பழக்கமாகும். டிசைன் டிசைனாக வைத்துக் கொள்ளணும்னு அவசியம் இல்லை. சிறிதளவு மருதாணியை நாம் வைத்து கொண்டாலே அந்த அளவிற்கு நிறைய பலன்களை பெற முடியும்.
ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்க வேண்டும் என்கின்ற வேண்டுதல் இருந்தால் சிறிதளவு மருதாணியை பறித்து அரைத்து பூஜை அறையில் வைத்து பூஜை செய்து பின்னர் அதனை சிறிதளவு கையில் வைத்து கொண்டு வணங்கி வரலாம். மருதாணி வைத்த கையால் நாம் எதை செய்தாலும் அவை ஜெயமாகும். சுப மங்கள காரியங்களை செய்வதற்கு முன்னால் யாருக்கு மங்கள காரியம் நடக்க இருக்கிறதோ அவர்களுக்கு மருதாணி வைப்பது நலமாகும். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. உள்ளங்கையில் சிறிதளவு மருதாணியை வைத்துக்கொள்ள நன்மைகள் பிறக்கும். பொதுவாகவே நல்ல விஷயம் நடக்கும் பொழுது, அதாவது திருமணம் நிச்சயிக்கப்பட்டவர்கள், வளைகாப்பு செய்து கொள்ள இருக்கும் பெண்கள், பூப்பெய்திய பெண்கள் போன்றவர்களுக்கு நிறைய திருஷ்டிகள் இருக்கும். இவர்களுக்கு தீய சக்திகள் மூலம் பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாதிருக்க மருதாணியை பயன்படுத்துவார்கள். மருதாணி உள்ளங்கையில் வைத்துவிட்டால் போதும், எந்த ஒரு துஷ்ட சக்தியும் இவர்களை அணுகாது. மருதாணிக்கு அத்தகைய ஆற்றல் உண்டு.
திருமணம் தடைபெற்று கொண்டே இருக்கிறது என்றால் சம்பந்தப்பட்ட பெண் அல்லது வரனுக்கு கைகளில் மருதாணி வையுங்கள், நிச்சயம் நல்லது நடக்கும். மருதாணியில் இருக்கும் குளிர்ச்சியான தன்மை உஷ்ணத்தை வெகுவாக குறைக்கும். குளிர்ச்சி உடம்பு கொண்டவர்கள் அடிக்கடி மருதாணி வைப்பதை தவிர்ப்பது நல்லது. அதே போல உஷ்ண உடம்பு கொண்டவர்கள் அடிக்கடி மருதாணி வைப்பது மிகவும் நல்லது. மாதவிடாய் காலங்களில் ஏற்படும் வயிற்று வலியை நீக்க மருதாணியை வைத்துக் கொள்ளலாம். நல்ல நிவாரணம் கிடைக்கும். மருதாணிக்கு தீட்டு என்பது கிடையாது. எனவே தீட்டு காலங்களில் கூட மருதாணியை பயன்படுத்தலாம். இத்தகைய சிறப்புகள் வாய்ந்த மருதாணியை பற்றி மேலும் உங்களுக்கு தெரிந்தால் நீங்கள் கமெண்டில் தெரிவிக்கலாம். நன்றி, வணக்கம்.